omsairam. என் அன்பு குழந்தையை, விதை விதைக்க அலுப்புப்பட்டவன் வெள்ளாமை மட்டும் எதிர்பார்ப்பது தவறுதானே? முற்றிலும் தவறு. உன் சாயி என்ன சொல்ல வாரேன் என்றால், கடற்கரையை கடக்க தயங்கினால் உன்னால் இன்னொரு கலங்கரை காணவே முடியாது. ஒன்றே ஒன்று மட்டும்தான் உன் வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளும். என்னவென்று புரியவில்லையா? தெரியவில்லையா? வேறு ஒன்றுமில்லை, தோற்று விடுவோமோ என்ற பயம்தான். சிலரோ வாய்ப்பே கிடைக்காமல் தோல்வி அடைகிறார்கள். சிலர் அதிகமான வாய்ப்புகள் கிடைத்ததால் தோல்வி அடைகிறார்கள். ஏன்னா அதிகமான வாய்ப்புகள் குழப்பத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் தயக்கத்தை தவிர்த்துக்கோ, துணிவோடு இருந்துக்கோ. வரும் வாய்ப்புகளை இனம் கண்டு நீயாகவே வசந்தமாக்கிக்கோ. வெற்றி நிச்சயம் தங்கமே. ஓம் சாய்ராம்.